Hello friends, எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோல்டு செயின் ரிங்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதை எப்படி வீட்டிலேயே பாலிஷ் பண்ணுறதுங்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பல்வலி, பல் சொத்தை, பூச்சியெல்லாம் இருக்குது இல்லையா, அது வந்து சரி செய்கிறது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம வீடியோவை மொத மொத பார்க்குறதா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மொதல் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லோர் வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தர்மாகோல் வந்து வேஸ்ட்டாக கிடக்கும். இதை வந்து நம்ம தூக்கி போடாமல் எப்படி வந்து சூப்பராக ஒரு டிப்ஸ் செய்யலாங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து டபுள் சைடு டேப்பு வேணுங்க. இந்த டபுள் சைடு டேப்பை நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ரெண்டு இடத்துல வந்து நம்ம ஒட்டி வச்சுக்கலாம். இது ஒட்டும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செவுரு, பீரோ இந்த இடத்துல ஒட்டுறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. நான் வந்து ரெண்டு இடத்துல வந்து இதை கட் பண்ணி ஒட்டி வச்சுருக்கேன். ஸோ இதை நம்ம என்ன செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை ஒட்டி வச்ச தர்மாக்கோலை நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பீரோவில் வந்து இதை ஒட்டிக்கலாங்க. பீரோவில், கபோர்டில் இந்த மாதிரி நம்ம ஒட்டிக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாரீக்கு சேஃப்டி பின் குத்துவோம் இல்லையா, அந்த சேஃப்டி பின் வழியில் போட்டிருக்கனால நமக்கு வந்து தேட முடியாது. இந்த மாதிரி நம்ம தர்மாக்கோலில் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சேஃப்டி பின், கிஜாபு பின்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து குத்தத்துக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வந்து நான் பீரோவில் ஒட்ட போகிறது கிடையாது, ட்ரெஸ்ஸிங் கண்ணாடியில் தாங்க இதை நான் ஒட்ட போகிறேன். ஏன்னா ட்ரெஸ்ஸிங் கண்ணாடியில் ஒட்டும் போது நமக்கு வந்து கிஜாபோட பின்னு குத்தவும் சரி, சாரி பின்னு குத்தவும் சரி, நமக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் கண்ணாடி ரொம்பவே தேவைப்படும். ஸோ அதனால் வந்து ட்ரெஸ்ஸிங் கண்ணாடிக்கிட்டே நான் வந்து இந்த தர்மாக்கோலை ஒட்டிக்கிறேங்க. இதில் வந்து என்னோடய சேஃப்டி பின் எல்லாத்தையும் நான் அதில் ஒட்டி வச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளோட சேஃப்டி பின் தோடெல்லாம் இந்த நம்ம தர்மாக்கோலில் மாட்டி வச்சுக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேட வேண்டிய அவசியமே இல்லைங்க. எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸுக்கு நம்ம டபுள் சைடு டேப்பும் தூக்கி போடக்கூடிய இந்த தர்மாக்கோல் இருந்தாலே போதுங்க. நமக்கு சூப்பரான ஒரு டிப்ஸு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஹூக்கு மாட்டி வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்மளும் சரி பிள்ளைகளும் சரி புக்ஸு படிக்கும்போது எந்த பேஜில் விட்டோன்னு தெரியாமல் நம்ம என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்து இதை படிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ இது நம்ம எல்லாத்துக்குமே இது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குங்க. எந்த பேஜில் படித்தோன்னு தெரியாமல் நம்ம வந்து பேஜை வந்து திருப்பிக்கிட்டே இருப்போம். ஸோ அதுக்கு வந்து சூப்பரான ஒரு டிப்ஸுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லப்பர் பேண்டு இருக்கும் இல்லையா, அந்த லப்பர் பேண்டை இந்த மாதிரி நம்ம புக்கில் மாட்டி வச்சுக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த பேஜில் படித்தோமோ அந்த பேஜில் வந்து கரெக்டாக நம்ம இந்த லப்பர் பேண்டை போட்டு வச்சுக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேஜ் மறக்கவே மறக்காதுங்க. படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இடையில நம்ம போய் வெளியில் போகிற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு லெட்டு இருந்தாலே போதுங்க. நம்ம எந்த இடத்துல படித்தோமோ அந்த இடத்துல வந்து லைட்டாக மார்க் வச்சாலும் போதுங்க, அந்த லைனு நமக்கு வந்து மறக்காமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. லப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நான் எந்த பேஜில் முடிச்சேனோ அந்த பேஜில் வந்து கரெக்டாக லப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஹூக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளிலே சீக்கிரமாகவே அது வந்து சார்ஃப் இல்லாமல் போயிடும். ஸோ அந்த சார்ஃபாக வைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹூக் குத்தும் போது பார்த்திங்கன்னா இதில் வந்து துணியெல்லாம் அப்படியே பிசுறு பிசுறாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டீ வடிகட்டி இருக்கும் பார்த்திங்கன்னா, ஸ்டீல் டீ வடிகட்டை லைட்டாக அந்த மாதிரி குத்தி விட்டு அதை வந்து லைட்டாக நம்ம தேய்ச்சோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹூக்கில் இருக்கக்கூடிய கிராட்ச் வந்து அழகாக போயிருங்க, சைனிங்காக இருக்கும். ஹூக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப புதுசு போல் இருக்குங்க. நம்ம பின் குத்தும் போது பார்த்திங்கன்னா சேஃப்டி பின் வந்து ரொம்ப சூப்பராக ஸ்மூத்தாக வந்து போகும். நான் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தேன். இந்த ஹூக்கு பார்த்திங்கன்னா துணியிலெல்லாம் பிடிச்சி இழுத்து ரொம்ப பிசுறு பிசுறாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ஹூக்கை தான் நான் இந்த மாதிரி செஞ்சேன். இப்போ பாருங்கள், 4 5 மடித்து காட்டிட்டு நான் ஹூக் குத்தி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக சைனிங்காக இருந்துச்சு. பிடிச்சிருந்தா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ரேஷன் கடையில் அரிசி வாங்கி வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா அதிகப்படியாக வைக்கும் போது அதில் வந்து பூச்சி வண்டு எல்லாமே வந்துடும். அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன டிப்ஸுங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் கொட்டாங்குச்சி தாங்க எடுத்திருக்கேன். இந்த கொட்டாங்குச்சியை வந்து நம்ம அரிசியில் போட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா இதில் பூச்சி வண்டு வரவே வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அரிசியில் வரக்கூடிய ஒரு பேட் ஸ்மெல்லு வரும் இல்லையா, மொக்க வாடை வரும்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த கொட்டாங்குச்சி போட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வாடையும் வராது. அரிசி பார்த்திங்கன்னா எப்பவும் போல் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குங்க. பிடிச்சிருந்தா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கிராம்பு எடுத்திருக்கேன். இந்த கிராம்பை வந்து ஸ்டவ் மேலே வச்சு நம்ம வந்து இதை எரித்து எடுத்துக்கலாம். நமக்கு பல் வலி வரும், பல் சொத்த பல் இருக்கும், பூச்சி பல்லுலாம் இருக்கும் இல்லையா? அப்போ வந்து பல் வலி வந்து அதிகமாக எடுத்துக்குவோம். அப்போலாம் பார்த்திங்கன்னா பல் வலிக்குதுன்னா கிராம்பு வையின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம கிராம்பெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப சோம்பேறிப்பட்டுக்கிட்டு டாக்டர்கிட்ட போய் அவங்க கொடுக்குற மெடிசனை வாங்கி போட்டுக்குவோம். பல் வலியாக இருந்தாலும் சரி, இல்லை சொத்த பல்லாக இருந்தாலும் சரி, பல் கூச்சமாக இருந்தாலும் சரி, மெடிசன் தான் ஈஸியாக எடுத்துக்குவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே சூப்பரான ஒரு டிப்ஸு செய்யலாங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, கிராம்பை நம்ம நல்லா கருக்கிட்டு அதை நல்லா தூள் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்து நம்ம ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு எங்கே பூச்சி பல் இருக்கோ, பல் வலி எங்கே இருக்கோ, பல் வீக்கம்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து இதை நல்லா நம்ம அமுக்கி வச்சுட்டு லைட்டாக நம்ம தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு பல் வலியும் இருக்காது, பல் கூச்சமும் இருக்காதுங்க. நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். நம்ம உப்பில் நம்ம உப்பு போட்டு தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா பல்கள்லாம் மஞ்சளாக இருக்கும் பார்த்திங்களா. இந்த உப்பு தேய்க்கிறனால பல்களில் இருக்கக்கூடிய மஞ்சள் கரையும் போகுங்க. நமக்கு வந்து இந்த டிப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அந்த காலத்தில் கிராம்பு வையின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த கிராம்பை நம்ம தூள் பண்ணி இந்த மாதிரி வைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். இதுக்கு வந்து நல்லா வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. இந்த தண்ணி வந்து கை பொறுக்கிற சூடு இருக்கணும். இதில் கொஞ்சமாக நம்ம பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செயின், ரிங்கு எதுவாக இருந்தாலும் சரி இதை போட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு இந்த இதை அப்படியே வச்சிடலாங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த செயின் தோட்டில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சுடுதண்ணியில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரெஷ்ஷை போட்டு இதை வந்து லைட்டாக தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அழுக்கு ரொம்ப ஈஸியாக வருங்க. நம்ம சோப்பு போட்டு கழுவுறதுக்கும் பேஸ்ட்டு போட்டு கழுவுறதுக்கும் டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். பேஸ்ட்டு போட்டு கழுவும் போது பார்த்திங்கன்னா இந்த ரிங்கில் இருக்கக்கூடிய விடாப்பிடியான அழுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. இது சூப்பராக அழுக்கு போயிருங்க.
இப்போ இதை கழுவி முடிச்சதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றிட்டு மறுபடியும் வந்து ஒரு லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சமாக பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. அது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம லைட்டாக தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா கோல்டு வந்து மஞ்சள் கலரில் நல்லா புதுசு மாதிரி தக தகன்னு மின்னுங்க. நம்ம கடையில் கொடுத்து பாலிஷ் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி நம்ம மஞ்சத்தூளும் பேஸ்ட்டும் போட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இப்போ கடையில் வாங்கினா எப்படி தக தகன்னு மின்னுமோ அதே மாதிரி நம்ம மஞ்சத்தூளும் பேஸ்ட்டும் போட்டு கழுவி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா புதுசு போல் அழகாக ஜொலிக்குங்க. இனிமேல் நம்ம கடையில் கொடுத்து பாலிஷ் பண்ணுங்கிற அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் மஞ்சத்தூளும் பேஸ்ட்டும் இருந்தாலே போதுங்க, சூப்பராக புதுசு போல் ஆக்கிடலாங்க. பிடிச்சிருந்தால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பிள்ளைங்க யூஸ் பண்ணக்கூடிய ஹெச் பென் பார்த்திங்கன்னா எடுக்கும் போது அப்படியே கொட்டிடும், எங்கே போடுதுங்க எங்கே வைக்குதுங்கன்னே தெரியாது. மூடி ஒரு பக்கத்து போயிடும், ஹெச் பென் ஒரு பக்கத்து போயிடும் இல்லையா? ஸோ அந்த பிள்ளைகளுக்கு நம்ம எப்படி சேஃப்டியாக வச்சு கொடுக்கலாங்கிறது அந்த டிப்பில் பார்க்கலாங்க. இதுக்கு நான் எடுக்கக்கூடியது செல்லோ டேப் எடுத்திருக்கேங்க. இந்த செல்லோ டேப்பை நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு நம்ம வச்சுட்டோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் எங்கே ஸ்டார்ட் இருக்குன்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியாதுங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம செல்லோ டேப்பை எடுத்துகிட்டு ரெண்டாக ஒட்டி வச்சுட்டோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது எடுக்கிறதுக்கு. எந்த இடத்துல எடுத்துருக்கோங்கிறது அழகாக இது தெளிவாக காட்டுங்க. இந்த செல்லோ டேப்பை நம்ம என்ன செய்யலாங்கிறது டிப்பில் பார்க்கலாம். இதை வந்து ஹெச் பென் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஹெச் பென் மூடியில் வந்து நம்ம இதை ஒட்டி வச்சுக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஹெச் பெனில் செல்லோ டேப் போட்டு ஃபுல்லாக ஒரு சுற்றி எடுத்துக்கலாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கீழே நமக்கு விழுகவே விழுகாது. இதை சுற்றி எடுத்துட்டு நம்ம மொதல் ஹெச் ஒட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதே சேஃபில் அது எல்லா ஹெச்சையும் வந்து நம்ம இது மாதிரி ஒட்டி வச்சுக்கலாங்க. ஒட்டும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மூடியில் தான் ஒட்டணும். மூடியை விட்டு கீழே இறங்கி வச்சு வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹெச்சை எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக போயிடும். இந்த செல்லோ டேப்பை நேராக வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு ஹெச்சாக இதில் கரெக்டாக மூடியில் வச்சுக்கலாங்க. இப்படி நம்ம வச்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து ஒன்று கூட தொலையவே தொலையாது. நம்ம எடுத்து எழுதுறதுக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
எல்லா ஹெச்சையும் கரெக்டாக வச்சுட்டு மறுபடியும் மேலே வந்து ஒரு செல்லோடேப் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அடியிலே நம்ம ஒரு சுற்று சுற்றி வச்சுக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பிரியவே பிரியாதுங்க. நமக்கு எடுக்கவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து வழியே தூக்கி போட்டுருவாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி செல்லோ டேப் போட்டு ஒட்டி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த ஹெச் வந்து ஒன்று கூட தொலையவே தொலையாதுங்க. நம்ம எழுதும் போது பார்த்திங்கன்னா அழகாக அந்த மூடியை பிடிச்சிக்கிட்டு லைட்டாக நம்ம ஹெச்சை உருவுனாலே போதும். இந்த செல்லோ டேப்பில் பார்த்திங்கன்னா மூடி நல்லா கிச்சன் பிடிச்சிருக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம அந்த மூடியை லைட்டாக பிடிச்சிக்கிட்டு இந்த ஹெச்சை எடுத்தால் போதுங்க, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு மூடி தொலையவே தொலையாதுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம டிராயிங் பண்ணதுக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம வச்சுக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை ஹெச் வேணாலும் உருகிடலாங்க. இந்த மாதிரி கவரில் போட்டு கொடுத்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க சேஃப்டியாக எப்போவுமே வச்சுக்க, ஹெச்சும் தொலையாது, ஹெச்சோட மூடியும் தொலையாதுங்க, ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த டிப்பை நீங்கள் செஞ்சு மறக்காமல் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.